الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வழிகேட்டிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்கு ஒரு சிறந்த பிரார்த்தனை. பித்அத்துகள் மலிந்திருக்கக்கூடிய சமூகத்தில் ஷிர்க்குகள் மலிந்திருக்கக்கூடிய ஒரு ஃபித்னாவுடைய ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வழிகேடுகளிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இன்று மக்களுக்கு பித்அத்துகள் அலங்காரமாக காட்டப்பட்டுள்ளன. சுன்னாக்களை விட்டு மக்கள் தூரமாகிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. எனவே இன்று மக்கள் சுன்னாவை விட பித்அத்துகளை ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு கவலையான நிலையை நாம் சமுதாயத்திலே பார்க்கின்றோம். எனவே அன்பிற்குரியவர்களே, உண்மையான வெற்றியாளர்கள் யாரென்றால் சுன்னாவிலே வாழ்ந்து சுன்னாவிலே மரணிப்பவர்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், சுன்னாவிலே மரணிப்பவர்கள் அனைத்து நலவுகளிலும் மரணித்தவர்கள் என்று அவர்கள் குறிப்பிடுவார்கள். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் குர்ஆனிலே தனது தூதரை பார்த்து சொல்கிறான், நீங்கள் நேரான வழியின் மீது இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்படிப்பட்ட அந்த தூதர் அல்லாஹ்விடத்தில் செய்த துவாக்களில் இந்த துவாவை பாருங்கள். இது சஹீஹ் முஸ்லிம் 2717வது எண்ணில் இடம்பெறுகிறது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு பிரார்த்திப்பவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனப்து வபிக ஹாசம்து அல்லாஹும்ம இன்னி அஊது பிஇஸ்ஸதிக் லா இலாஹ இல்லா அன்த அன் துதில்லனி அன்தல் ஹய்யு அல்லதீ லா யமூத் வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன் என்பதுதான் இந்த சிறந்த பிரார்த்தனை. இதில் பாருங்கள், முதலாவது அந்த துவாவுடைய வாசகம் அல்லாஹும்ம லக அஸ்லம்து, யா அல்லாஹ் நான் உனக்கே அடிபணிந்தேன். எனவே பித்அத்துகளுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் தங்களுடைய மனோ இச்சைகளுக்கு அடிபணிந்தவர்கள். அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவர்கள், அல்லாஹுடைய தூதருக்கு அடிபணிந்தவர்கள் ஒருபோதும் பித்அத்துகளை செய்ய மாட்டார்கள். இங்கு என்ன? அல்லாஹும்ம லக அஸ்லம்த், யா அல்லாஹ் நான் உனக்கு அடிபணிந்தேன். இஸ்லாம் என்றால் அல்லாஹ்வுக்கு என்ன செய்தல்? கட்டுப்படுதல், மனோ இச்சைக்கு அல்ல. அதே போன்று அதில் வபிக்க ஆமன்து, உன்மீதே நான் நம்பிக்கை வைத்தேன், உன்மீதே நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன்.
என்ற அந்த வார்த்தை. அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், வ அலைக்க தவக்கல்து, உன்னையே நான் சார்ந்துள்ளேன். வ அலைக்க தவக்கல்து. அடுத்து என்ன? வ இலைக்க அனபுத்து, உன்னிடமே திரும்புகிறேன், உன்னிடமே திரும்புகிறேன். நாம் எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் படைத்த ரப்பின் பக்கமே திரும்பக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். வ இலைக்க அனப்து. அடுத்து என்ன? வபிக ஹாசம்து, உன் உதவியாலே எதிரிகளிடம் வழக்காடுவேன் என்று சொல்லிவிட்டு அடுத்து அந்த துஆவிலே நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹும்ம இன்னி அஊது பி இஸ்ஸதிக் என்று வருகிறது. இறைவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பி இஸ்ஸதிக் லா இலாஹ இல்லா அன்த் அன் துதில்லனி. இறைவா, நான் வழி தவறாமல் இருக்க உனது வல்லமையின் மூலம், உனது கண்ணியத்தின் மூலம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், வழி தவறாமல் இருக்க. இதுதான் முக்கியமான இடம். இவ்வளவு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு இதிலே சொல்கிறார்கள், அதாவது நான் வழி தவறாமல் இருக்க உனது வல்லமையின், உனது கண்ணியத்தின் மூலம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வளவு முக்கியமான வார்த்தை என்று பாருங்கள். அதே போன்று அந்த துஆவிலே நீங்கள் பார்க்கலாம், அந்தல் ஹய்யுல்லதி லா யமூத், அந்தல் ஹய்யுல்லதி லா யமூத், உன்னை தவிர வேறு. அதில் தொடர்ந்து அதில் வரக்கூடிய வாசகங்கள் அந்தல் லா இலாஹ இல்லா அந்த் அன்துலின், அடுத்து அந்தல் ஹய்யுல்லதி லா யமூத் வல் ஜின் வல் இன்சு யமூத்துன். நிச்சயமாக மரணமே இல்லாமல் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன் நீ, ஜின்களும் மனிதர்களும் மரணிப்பவர்களே, அவர்கள் இறந்து விடுவார்கள். இப்போ இந்த துஆ, இந்த பிரார்த்தனை எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனை, நாம் வழிகேட்டிலிருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கு. அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனப்து வபிக ஹாசம்து அல்லாஹும்ம இன்னி அஊது பி இஸ்ஸதிக லா இலாஹ இல்லா அன்த் அன் துதில்லனி அன்தல் ஹய்யுல்லதி லா யமூத் வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன் என்ற இந்த பிரார்த்தனையின் அருமை சகோதரர்களே, நபி அவர்கள் ஓதக்கூடிய ஒரு துஆ. நாம் வழிகேடுகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். ஷிர்க் என்ற வழிகேடு, பித்அத் என்ற வழிகேடுகள், இந்த இரண்டு வழிகேடுகளும் மிக ஆபத்தானவைகள். இந்த வழிகேடுகளிலிருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். சுபஹாத்துகள், ஷஹவாத்துகள் என்ற வழிகேடுகள் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக நாம் இந்த துஆவை ஓதி வருவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.